Roast Brothers Box Office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Tamil Cinema ஒரு படத்தோட ஹீரோவை நம்பி படம் ஓடுதா இல்ல வந்து இயக்குனர் நம்பி படம் ஓடுதா அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல வந்து இப்போ வந்து பயங்கரமா வந்து பேசப்பட்டுட்டே வரணும்னு சொல்லாங்க. முன்பு காலம்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோ வச்சுதான் படம் வரும். அந்த ஹீரோ வந்தாலே போதுங்க படம் ஓடும் அப்படியான ஒரு மைண்ட் செட்ல வந்து மக்கள் வந்து படம் பார்த்தது உண்மைதான். ஆனா வந்து இந்த காலகட்டத்துல கதை தான் நம்பி கதை தான் முக்கியத்துவம் கொடுத்து வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் சினிமா ரசிகர்களும் வந்து ஆர்வமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மூன்று மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மலையாள சினிமா தான் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து தமிழ் சினிமாவே குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னடா தமிழ் சினிமா வந்து ஒரே மாதிரி எடுக்கிறாங்க, ஒரே மாதிரி கதைக்களம், ஒரு நாலு பாட்டு, நாலு ஃபைட்டு, ஒரு டான்ஸு அப்படிதான் இருக்குது. பட் ஆனா வந்து மலையாள படம் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைகளும் ஒரிஜினாலிட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வந்து ஒரு விமர்சனம் வச்சாங்க. அதை தகர்த்து எறிகிற மாதிரி தான் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல படங்களும் வர ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவும் போக ஆரம்பிச்சு தமிழ் சினிமா வந்து நாங்களும் இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்தாங்க. ஸோ இதுல நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படம் எடுக்கிறது வந்து இயக்குனர் எடுக்கிறாங்க. ஆனா வந்து இயக்குனர் வந்து எதை வச்சு எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு கற்பனை கோட்டை கட்டி வச்சுட்டு அந்த படம் வந்து இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுக்கிற போது பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து உள்ள வந்து இல்லை என் என் இப்படி எடுத்தா எனக்கு படம் ஓடாது, எனக்கு வந்து ஒரு ஃபைட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வந்து மாத்துறாங்க. இது வந்து ஹீரோ மட்டும் இல்லைங்க, ப்ரொடியூசரை வந்து அந்த இயக்குனருடைய வந்து ஒரு கிராஃப்டே மாத்துறாங்க. அதனாலதான் வந்து படம் வந்து கண்டிப்பா ஃபிளாப் ஆகுதுன்னே சொல்லாங்க. ஏன்னா ஒரு இயக்குனருடைய வழி வந்து சாதாரண வழி கிடையாது. இது வந்து நான் உண்மையாக சொல்றது, நான் வந்து நிறைய பேருக்கு நான் பேசினேன். ஸோ அவங்க கிட்ட பேசின விதத்துலையும் சரி, சமூக வலைத்தளத்துல வந்து ஏகப்பட்ட பேர் கமெண்ட் போடுறாங்க. தயவு செய்து வந்து ஹீரோக்கள் வந்து உங்களுடைய முழு, அதாவது நான் வந்து உண்மையாகவே உங்களுக்கு ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க டேரக்டர் ஒப்படைச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா படம் ஓட போகுதுங்க. பாரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நீங்க lubberpandhu எடுத்துக்கோங்க, meiyazhagan எடுத்துக்கோங்க. இப்போ meiyazhagan பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹீரோ அந்த கார்த்தி வந்து இப்போ வந்து டாப் ஹீரோல டாப் ஃபைவ் ஹீரோல அவர் ஒருத்தராக இருக்காரு. அவர் வந்து இயக்குனர் என்ன சொல்றாரோ அதன்படி வந்து படத்தில் நடிச்சிருக்காரு. ஏன்னா அது ஒரு சிறப்பான ஒரு படமா வந்து இப்ப அமையப்பட்டு வந்து வெற்றிகரமா திரையரங்குல ஓடிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ரப்பர் பந்து, ரப்பர் பந்துல பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து ஒரு ஹீரோ இருந்தாலும் ஒரு மாமனார் கதை கதாபாத்திரம் எடுத்து நடிச்சிருக்காரு. அந்த படத்துல ஹரிஷ் கல்யாணம் ஒரு சைட்ல இருந்திருக்காரு. எந்த ஹீரோவும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா டைரக்டரை நம்பி அண்ணா நீங்க என்னை வச்சு நீங்க படம் எடுங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுனால தான் படம் வந்து இந்த அளவுக்கு, அதாவது நேத்து வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களும் ஹவுஸ்ஃபுல் ஓடிட்டு இருக்கு. ஒரு உதாரணத்தை சொல்றேன் கேளுங்க. வெங்கட் பிரபு இயக்கத்துல வந்த கோட்டு படம் வந்து பொருளாதாரத்துல வந்து வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஆனா வந்து அது படம் வந்து சரியா ஓடலன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நீங்க பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும், இது டைரக்டர் மாதிரி எடுத்த மாதிரி இருக்காது. அதாவது விஜயை வந்து தூக்கி பேசணும், அவருக்கு வந்து வித்தியாசமான ஒரு கேரக்டர் காமிச்சாலே ஓடிடும், இல்ல பழைய சீனை வந்து வச்சு போட்டாலே ஆடியன்ஸ் வந்து ரசி ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, கை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இல்ல மற்ற நடிகரோட ரெஃபரன்ஸ் வச்சுனா படம் ஓடும், அதை நம்பி எடுக்கிறாங்க. ஆனா கதையை நம்பி எடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கொண்டு வந்த கதை வேற, நடுவில் தலையீடுகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய சினிமா வட்டாரங்கள்ல வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெங்கட் பிரபு வந்து முன்னாடி இயக்கியிருப்பார் ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டுன்னு சொல்லிட்டு அந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லா புதுமுக நடிகரை தான் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த படம் வந்து பிரம்மாண்ட ஹிட் ஆச்சு. ஏன்னா ஒரு இயக்குனர் தான் நினைச்சதை வந்து ஒரு ஜாலியா ஒரு படம் அமைக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சிருப்பாங்க. ஆனா இந்த கோட்டு படத்தை நீங்க எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், அது வந்து சில விஜய் வச்சு எடுத்திருக்கிறாங்க, சில சீன் நல்லா இருக்கு, அது அது உண்மைதான். இருந்தாலும் வெங்கட் பிரபு, நான் வந்து வெங்கட் பிரபு படம் பார்க்க வரேன்ப்பா, எனக்கு அது என்ன தேவை, அது வந்து பார்த்தா படத்துல கண்டிப்பாவே இருக்காது. அதுல வந்து ஹீரோக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருப்பாங்க. ஹீரோக்கள் எப்போதுமே வந்து என்னோட ரசிகர் வந்து இப்படி நான் நான் நாலு ஃபைட்டு போட்டு தான் ரசிப்பாங்க, இல்ல நான் ஒரு பத்து பேர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டேரக்டர் திணிக்காதீங்க. சத்தியமா வந்து படம் உண்மையா ஓடாது. நீங்க உண்மையாவே அவர்கிட்ட நீங்க ஒப்படைச்சிட்டீங்கன்னா உங்களை அவருக்கு எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். ஏன்னா வந்து உங்களை நிறைய படம் பார்த்துருக்காங்க, உங்களுடைய ஸ்க்ரீன்ல பார்த்து நீங்க உங்களுக்கு என்ன எப்படி நல்லா வரும்னு சொல்லிட்டு டேரக்டருக்கு தெரியும். அதை வச்சுதான் உங்ககிட்ட வந்து கதை சொல்ல வராங்க. நீங்க வந்து அவங்க கிட்ட வந்து அண்ணா நீ சார் நீங்க வந்து என்ன வந்து நீங்க என்னென்ன சொல்றீங்க நான் கேட்கறேன் சார் சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டேரக்டர் வந்து கண்டிப்பா வந்து படத்தை எடுத்து கொண்டு வர்றது நல்லது தானே. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, சில காலங்களா பாத்தீங்கன்னா நிறைய பெரிய ஹீரோக்கள் படம் ஃபிளாப் ஆகுது. ஏன்னு கேட்டா இந்த விஷயத்துக்கால மட்டும்தான். ஒரு டேரக்டர்ன்ற யாரு, அவன் ஒரு ரசனை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசம், ஆறு ஏழு மாசம் இல்லைங்க ரெண்டு வருஷம் கூட ஸ்கிரிப்ட் எழுதுவான். இந்த மாதிரி இந்த நடிகர் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களை நினைச்சுதான் அவன் எழுதுவான். ஸோ அவருக்கு தெரியும் வந்து என்ன பண்ணணும் ஏதை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஹீரோக்கள், மிகப்பெரிய ஹீரோக்கள் தயவு செய்து வந்து டேரக்டரோட விஷயத்துல வந்து தலையிட்டு நீங்க குழப்பம் பண்ணீங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து படம் வந்து மிகப்பெரிய தோல்விதான் அடையும். இப்ப இருக்கிற ரசிகர்லாம் சும்மா கிடையாது. நீங்க வந்து நாலு ஃபைட்டு அடிச்சுட்டு நான் ஒரு நாலு பஞ்சு டைலாக் பேசினு ஓய் ஊயின் கத்தினாலாம் படம்லாம் ஓடாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்பெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லலாம். இப்பெல்லாம் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க, நல்ல கதை, கதை இருந்தாதான் பார்ப்பான். நீ வந்து யாரா வேணாரு சூப்பர் ஸ்டார் இல்லை எந்த ஸ்டாரா வேணா நீ கொண்டு நிறுத்துங்க, படம் ஓடாதுன்றது உண்மை. ஹீரோக்கள் தலையீடு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா இது ப்ரொடியூசருக்குலாம் வந்து ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆகும். ஏன்னா அவங்க கோடிக்கணக்கில் பணம் போட்டு எடுக்கிறாங்க, அதாவது உங்களை நம்பி எடுக்கிறாங்க, இயக்குனர் நம்பி எடுக்கிறாங்க. அது யாருக்கு கெட்ட பேர் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இயக்குனர் கெட்ட பேர். அடடா இவரு என்ன என் தலைவன் வந்து அந்த அந்த ஆள் படத்தில் நடிச்சாலே வேஸ்ட்டுப்பா, படம் ஓடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விமர்சனங்கள் கிரியேட் ஆகுது. இதெல்லாம் கண்டிப்பா கிரியேட் ஆகக்கூடாது. ஏன்னா இயக்குனர் வந்து சும்மா கிடையாதுங்க, அவங்களோட வலி வேதனை உங்களுக்கு தெரியாது. அவங்க கஷ்டப்பட்டு வரான், வந்து உங்களை வச்சு உங்களை யோசிச்சு யோசிச்சு சின்ன சின்னதா யோசிப்பான். ஆஹா இவங்க எனக்கு வந்து இப்படி வரணும், இப்படி இப்படி வரணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசுவான். ஆனா வந்து வந்துட்டே இருக்கும்போது நீ வந்து நீங்க என்ன பண்றீங்க, என்னங்க அது படம் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுதுங்க, இது வேலைக்கு ஆகாதுங்க, நான் வந்து ஃபைட் ஃபைட்டு போட்டு நாலு குத்துப்பாட்டு டான்ஸ் வச்சாதாங்க வேலைக்கு ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க யோசிச்சு பாருங்க இயக்குனரோட மனநிலை என்ன ஆகும், அது டோட்டலா வேஸ்ட் ஆயிடும். அவன் நினைச்சது வேற, வந்தது வேற. ஏன்னா நீங்க ஏகப்பட்ட இயக்குநர்கள் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறத நீங்க பார்த்திருப்பீங்க. தலையீடு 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 தலையீடு, தலையீடே இருக்கக்கூடாது. Tamil Cinema வந்து உயர்ந்த நிலைக்கு போகணும்னா தயவு செய்து பெரிய பெரிய ஹீரோக்கள் வந்து இயக்குனருடைய இதுல வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்டுக்கிறோம்.